வணக்கம். Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ அடுத்து விருச்சிக ராசிக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத திரு we Sai Manoharan ஜோதிடன் சார் வந்து நமக்கு இப்ப சொல்ல போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
விருச்சிக ராசிக்குண்டான பலன்கள்.
குருவாழ்க குருவே. விருச்சிக ராசியோட பலன் எப்படின்னா, இந்த குரு விருச்சிக ராசிக்கு குரு 7ஆம் இடத்துல உட்கார்றாரு. காலபுருஷனுக்கு 2ல உட்கார்றாரு. 7ஆம் இடத்தை பார்த்து ஜென்மத்தை பார்க்கிறார், அவரோட ராசியை பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி நன்மையா இருக்கும்.
கோடி
அப்ப குரு 7ஆம் இடத்துல இருக்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும், பார்ட்னர்கள் வழக்கு சண்டை அந்த பிரச்சனைகள் தீரும், எடுத்த காரியங்கள் வெற்றி. அப்புறம் குடும்பத்துல 7ஆம் இடத்தில் குரு உட்கார்ந்து ஜென்மத்தை பார்க்கும் பொழுது அவங்களோட பார்வை என்ன, 3ஆம் இடத்தை பார்க்கும். விருச்சிகத்துக்கு 3ஆம் இடத்தை 9ஆம் பார்வையா பார்க்கும். அந்த விருச்சிகத்துக்கு 11ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பார்க்கும், 5ஆம் இடமா பார்க்கும். 7ஆம் பார்வை ஜென்மத்தை பார்க்கும். இந்த ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார் குரு, 9வது. 11ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பார்க்கிறார். அப்ப எடுத்த காரியங்கள் அனைத்தும் விருச்சிக ராசிகள் வெற்றி, தொட்டதெல்லாம் சிறப்பான காலம்.
வெற்றியா?
அவ்வளவுதான் இந்த ஜாதகத்தோட பலன்.
சரி
இப்ப குரு பகவான் வந்து அவங்களுக்கு யார் அப்படின்னா 2 அஞ்சுக்கு அதிபதி, தன சம்பத்து தாரா, தனத்துக்கு அதிபதியே குரு பகவான்.
சரி, குரு பகவான்.
அப்போ வராத பணங்கள் எல்லாம் வரும். பேங்க்ல சேமிப்பு அதிகமாகும்.
இடமாற்றம்லாம் எப்படி இருக்கும் சார்?
இடமாற்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகம் பூர்வீகத்திலையும் இருப்பாங்க, இல்ல வேற இடத்த புதுசா வாங்கி கட்டுவாங்க. குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சி நடக்கும். எடுத்த காரியங்களெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை உண்டு அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திர விதி.
இதற்குண்டான பரிகாரம் என்ன?
இதுக்குண்ட பரிகாரம் எப்படின்னா, 7ஆம் இடம்ங்கிறது இவங்களுக்கு துலாம் ரிஷபராசி வந்துருது.
சரி சார்.
2ஆம் இடமாக தேவகுருவான பிரகஸ்பதி குருயான அந்த தனுஷ் வீடாயிருது.
சரி,
பூர்வ புண்ணிய ஸ்தானமா 5ஆம் இடமா வருது மீனம். அப்பனா குருவத்தை இவங்க வணங்கணும்.
வணக்கம்.
இவங்க குருவை வணங்க வணங்க வியாழக்கிழமை காலையில எதிகாலையில வழிபடுறதா நல்லது.
சரி
இவங்க தேய்பிறையா வளர்பிறையாங்கிற கணக்கெடுத்து சொல்லும் போது இவங்க வளர்பிறையாக இருந்தா வியாழக்கிழமை, தேய்பிறையாக இருந்தா சாயந்தரம், சாயந்தரம் 7 மணிக்கு மேல 6 to 7 மணிக்குள்ள தட்சிணாமூர்த்தி வழிபாடு.
சரி, சாயந்தரம்
எப்படி வழிபாடு பண்ணணும்னா, இவங்க வந்து ஜம்பகி முல்லை, ஜம்பகி மாலை இருக்குல்ல, அந்த மாலை இட்டு வழிபாடு பண்ணணும்.
சரி, ஓகே.
நெய் தீப வழிபாடு. 10 பேருக்கு சக்கரை பொங்கல் தானம் பண்ணணும். எப்படிங்க?
10 பேர்
ஒரு 10 பேர்த்துக்குனாச்சு தானம் பண்ணணும். ஏன்னா 2ஆம் இடம் குடும்பம், கொடுக்கிறது.
குடும்பம்
என்னங்க?
கொடுக்கறது.
2ஆம் இடம் வாக்கு, 3ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால கொடுத்துடணும். அப்ப இவங்க தானம் பண்ண பண்ண இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன்.
ரொம்ப நன்றி.